அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோகுல். salem மாவட்டத்தோட ரியல் எஸ்டேட் அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் இன்றைக்கி sankagiri RSலேருந்து ஒரு நிமிட பயண தூரத்தில் அமைஞ்சிருக்க கேஎம்எஸ் கார்டன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ட்ரன்ஸில் ஒரு பிரம்மாண்டமான ஆர்ச், முப்பது அடி பேவர் பிளாக் சாலை, சாலைக்கு இரண்டு பக்கமும் ட்ரைனேஜ் வசதி, மின்கம்பங்கள், தெருவிளக்கு மற்றும் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை குடிநீர் தொட்டி, ஒவ்வொரு வீட்டுமனை பிரிவுக்கும் தனித்தனியான குடிநீர் இணைப்பு குழாய் வசதி போன்ற பல்வேறு சிறப்பு அம்சங்களோடு அமைஞ்சிருக்கிறது தாங்க நம்ம K M S garden. P S G college, Vidyasagar school, Shanmuga college, government school போன்ற பல்வேறு கல்வி நிறுவனங்களுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கிறது தாங்க நம்ம கேஎம்எஸ் கார்டன். sankagiri ரயில் நிலையத்திலிருந்து சரியாக ஒரு நிமிட பயண தூரத்தில் நம்ம சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் இப்போ நேரடி விற்பனையில் உங்களுக்கு வீட்டு மனைகள் கிடைச்சிட்டு இருக்குதுங்க. உங்களோட கனவு வீடு கட்ட ஒரு நல்ல வீட்டு மனை இத்தனை நாளாக தேடிட்டு இருந்தீங்கன்னா அப்போ கண்டிப்பாக உங்களுக்கான வீட்டு மனை நம்ம கேஎம்எஸ் கார்டன் வீட்டு மனை பிரிவு தாங்க. நம்ம sankagiriயில் ஒரு ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி ஒரு குறைந்த விலையில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் கிடைக்கிறது அதை விட மிகப்பெரிய கஷ்டங்க. உங்களுக்கு ஒரு நல்ல வீட்டு மனை வேணும்னா நேராக நம்ம கேஎம்எஸ் கார்டன் வாங்க. உங்களுக்கு பிடித்தமான வீட்டு மனையை பர்ச்சேஸ் பண்ணி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. நன்றி.